Hi all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்துட்டு தமிழக அரசு 18,000 ரூபா தராங்க. அந்த அமௌண்ட்டு வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு வர்றதில்லை. ஸோ அதனால் நம்ம அப்ளிகேஷன் வந்துட்டு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ ப்ளே ஸ்டோர் போய்க்கிங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பிக்மி பேரண்டல் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இப்போ வந்துட்டு இங்கே welcome அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதில் கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா தமிழா இங்கிலீஷான்னு சொல்லிட்டு கேட்கும். நான் இங்கே வந்துட்டு தமிழை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பர் வந்துட்டு கொடுக்கும். அதாவது ஆர்சிஹெச் வந்துட்டு ஐடி ரிஜிஸ்டர் பண்ணும்போது நீங்கள் கொடுத்துருப்பீங்களா, அந்த மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு வந்துட்டு வரும். இதில் உங்கள் டீட்டெயில் எல்லாமே வந்துட்டு இருக்கும். இதில் உங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் வேணும், என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், என்னென்ன ஃபுட்டு சாப்பிடணும், எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். இப்போது சைடில் அந்த 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு லைன் மாதிரிக்கே, அதை வந்துட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஆப்ஷன், நிறைய ஆப்ஷன் வந்துட்டு காமிக்கும். அந்த ஆப்ஷனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்ஆர்எம்பிஎஸ் திட்ட நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அதை வந்துட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு வந்துட்டு ரீடைரக்ட் ஆகும். இதில் உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸு, பர்சனல் டீட்டெயில்ஸு எல்லாமே இருக்கும். அப்படியே ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் வந்துட்டு இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ நியூட்ரிஷன் கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அமௌண்ட் வந்துட்டு நம்மளுக்கு ரிசீவ் ஆயிடுச்சா, எல்லாமே வந்துட்டு இதில் இருக்கும். கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்துடுச்சுன்னு அர்த்தம். பெண்டிங் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு ப்ராசஸில் இருக்குதுன்னு அர்த்தம். இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் இருந்து உங்களுக்கு இன்னுமே அமௌண்ட் வரல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 104க்கு வந்துட்டு கம்ப்ளைண்ட் வந்துட்டு ரைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகும். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். டெலிவரி ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஏரியா நர்ஸ் கிட்ட வந்துட்டு அப்டேட் கொடுங்க. அப்போ தான் டெலிவரி ஆனதுக்கப்புறம் வர அமௌண்ட் வந்துட்டு வரும். இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்காக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.